Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க சூலூர் செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க, சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க, செம்மண் பூமிங்க, பிஏபி பாசனம் இருக்குதுங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. செஞ்சேரிமலை உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் ஊர் இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்காலும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கலானாலும் சூட் ஆகுங்க. அருமையாக நடங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ரேட்டுங்க 1 ஏக்கராங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் நிறைய பேர் 1 ஏக்கர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.